Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Deivathinkural ஏழாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சமூகம். அதில் சிறுவர்களுக்கு மூட்டை தூக்கி. உங்கள் வீடு ஒரு குடும்பம். இதற்கு அப்பாவும் அம்மாவும் தலைவர்கள். இப்படியே இந்த உலகம் முழுவதும் ஒரு பெரிய குடும்பம். இதற்கு ஈஸ்வரனும் அம்பிகையும் அப்பாவும் அம்மாவுமாக இருக்கிறார்கள். உங்களுக்கு உங்கள் குடும்பத்தின் தாய் தந்தையிடம் பக்தி இருக்க வேண்டும். அப்படியே பெரிய உலக குடும்பத்தின் பெரிய அப்பாவும் பெரிய அம்மாவுமான ஈஸ்வரனிடமும் அம்பாளிடமும் பக்தி இருக்க வேண்டும். உங்கள் குடும்பத்துக்கும் உலக குடும்பத்துக்கும் நடுவில் பள்ளிக்கூடம் என்கிற ஒரு குடும்பம் இருக்கிறது. உங்களுடன் படிக்கிறவர்களெல்லாம் உங்கள் குடும்பத்தில் உடன் வாழ்கிற சகோதரர்கள் மாதிரி. இந்த பள்ளி குடும்பத்தின் தலைவர் உபாத்தியாயர், வாத்தியார் என்கிற ஆசிரியர். அவரையும் ஓர் அப்பா அம்மாவாக நீங்கள் மதித்து வணங்க வேண்டும். பள்ளி காலத்தில் உங்கள் கடமை படிப்பது ஒன்றுதான். உங்களுடைய கவனம் முழுவதும் படிப்பதிலேயே இருக்க வேண்டும். மற்ற விஷயங்களிலெல்லாம் நீங்கள் ஈடுபட இது சமயம் அல்ல. வேறு எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருந்தாலும் கூட அவற்றையும் நீங்கள் படிப்பு முடிந்த பின்தான் கவனித்து ஈடுபடலாம். இப்போதே எனக்கு அவற்றில் ஈடுபட சிறிது சக்தியும் புத்தியும் இருக்கிறதே. எனவே உலகத்துக்கு நல்லது செய்கிற அந்த சமாச்சாரங்களில் இப்போதே பிரவேசிப்பேன் என்று போகக்கூடாது. ஒரு மூட்டை தூக்கி இருக்கிறான். அவனுக்கு இடுப்பை பிடித்து கொள்கிற மாதிரி இருக்கும்போது என்ன செய்வான்? மூட்டை தூக்க அப்போதும் கூட அவனுக்கு கொஞ்சம் சக்தி இருந்தாலும் தூக்க மாட்டான். உடம்பு சரியில்லாததால் முதலில் அதை சொஸ்தம் செய்து கொள்வான். பூரணமாக குணம் ஆன பிறகுதான் மூட்டை தூக்குவான். உலகத்துக்கு நல்லது செய்வதும் மூட்டை தூக்குகிற மாதிரிதான். அதை செய்ய சக்தி வேண்டும். சக்தியை நன்றாக வளர்த்து கொள்ளாமல் இந்த மூட்டையை தூக்குகிறேன் என்று ஆரம்பித்தால் இடுப்பை பிடித்து கொள்ளும். உடம்புக்கு பிடிப்பு வியாதி உண்டாகிற மாதிரி உள்ளத்துக்கும் வியாதி ஏற்படும். சின்ன வயசில் உங்கள் உள்ளத்துக்கு போதிய சக்தி ஏற்படுகிற முன்பே படிப்பு தவிர மற்ற விஷயங்களை மேற்கொண்டால் உள்ளத்துக்கு வியாதிதான் உண்டாகும். ஏற்கனவே நம் உள்ளத்தில் ஆசை, கோபம் முதலிய பல வியாதிகள் இருக்கின்றன. முன்பு நாம் எல்லோரும் ஒரு விதத்தில் மூட்டை தூக்கிகளாக இருந்ததால் தான் இந்த வியாதிகள் வந்திருக்கின்றன.
நாம் செய்கிற ஒவ்வொரு தப்பு காரியமுமாகச் சேர்ந்து மூட்டையாகி விடுகிறது. இந்த பிறப்புக்கு முன்னால் இன்னொரு பிறப்பில் தப்புகள் செய்தோம். அதனால்தான் இப்போது இந்த உடம்பு என்கிற மூட்டை வந்திருக்கிறது. இதில் பழைய தப்புக்களின் வாசனையும் இருக்கிறது. அதனால்தான் ஆசை, கோபம் எல்லாம் நமக்கு இருக்கின்றன. அது போவதற்காகத்தான் குழந்தையாக இருக்கும்போது பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம். அறியாமை என்கிற வியாதி படிப்பு என்கிற மருந்தினால் போகிறது. அதோடு நம் கெட்ட குணங்களும் போக வேண்டும். இதற்கு படிப்பு மட்டும் போதாது, பணிவு வேண்டும். பணிந்து கிடந்தால் கெட்ட குணங்கள் ஓடி போகும். தாய், தந்தை, ஆசிரியர், தெய்வம் ஆகியவர்களிடம் பக்தியோடு படிப்பில் கவனம் செலுத்தி வந்தால் அறிவும் வரும், குணமும் வளரும். பணிவு இல்லாமல் படிப்பில் மட்டும் தேர்ச்சி பெற்றால் எவரும் முழு மனிதனாக ஆக முடியாது. நமக்கு எல்லாம் தெரியும், நாம் புத்திசாலி என்ற அகம்பாவம்தான் வெறும் படிப்பினால் உண்டாகும். இப்படிப்பட்டவர்களுக்கு பகவான் துணை புரிய மாட்டார். பகவானின் அனுக்கிரகம் இல்லாமல் எத்தனை புத்திசாலியாலும் வாழ்க்கையில் சந்தோஷம் பெற முடியாது. பழைய தப்பு மூட்டை என்கிற வியாதிக்கு மருந்து படிப்பு. இந்த மருந்தை கவனமாக சாப்பிட்டு அந்த மூட்டையை லேசாக்கி கொண்ட பிறகுதான் உலகத்துக்கு நல்லது செய்வதற்காக வேறு மூட்டையை தூக்கலாம். டாக்டர் நோயாளிக்கு மருந்து கொடுப்பதோடு நிற்க மாட்டார். இன்னின்ன ஆகாரம் சாப்பிடு, இன்னின்ன சாப்பிடாதே என்று பத்தியமும் வைப்பார். இந்த பத்தியமும் இல்லாமல் மருந்து மட்டும் பலன் தராது. உங்களுக்கெல்லாம் படிப்பு தான் மருந்து என்றால் அதோடு சேர்த்து கொள்ள வேண்டிய பத்தியம் பணிவு என்பதே. பணிவுடன் தெய்வ பக்தி, குரு பக்தி, அப்பா அம்மாவிடம் பக்தியுடன் இருந்து வாருங்கள். படிப்பிலேயே கவனம் செலுத்துங்கள். சுவாமி காப்பாற்றுவார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து சிறுவர்களுக்கு இரண்டு. உள்ளத்தை குளிப்பாட்டுங்கள். உடல் தூய்மை. குழந்தைகளான உங்களுக்கு சொறி சிரங்கு ஒன்றும் வராமல் இருக்க வேண்டும். இவை வந்துவிட்டால் ரொம்ப கஷ்டப்படுகிறீர்கள். படிக்க முடிவதில்லை, விளையாட முடிவதில்லை, உட்கார முடிவதில்லை, சாப்பிட முடிவதில்லை. சொறி சிரங்கு எதனால் உண்டாகிறது? அழுக்கினால் உண்டாகிறது. ஆகவே உடம்பை அப்பழுக்கில்லாமல் சுத்தமாக வைத்து கொண்டால்தான் சொறியும் சிரங்கும் வராமல் இருக்கும். உடம்பை சுத்தமாக வைத்துக் கொள்வது எப்படி என்றால் நன்றாக தேய்த்து குளிக்க வேண்டும். சோப்போ சீயக்காயோ போட்டு உடம்பை தேய்த்து நன்றாக நீராடினால் உடம்பின் அழுக்குகள் போகின்றன. ஒரு நாள் ஒருவேளை இப்படி குளித்து விட்டால் போதாது, மறுபடியும் மறுபடியும் அழுக்கு சேர்ந்து கொண்டேதான் இருக்கும். எனவே தினம் தினமும் நீராட வேண்டும்.
பிரதிதினத்திலும் கூட காலை மாலை இரண்டு வேளைகளிலும் குளித்தால் மிகவும் நல்லது. உங்களுடைய சின்ன வயசிலேயே பச்சை தண்ணீரில் குளிக்க பழகிவிட்டீர்களானால் அப்புறம் சளி இருமல் உங்களை தீண்டாது. பச்சை தண்ணீரில் குளித்தால் நரம்புகளுக்கும் தெம்பு, மனசிலும் ஓய்ச்சல் போய் உற்சாகமாக இருக்கும். உடம்பிலே அழுக்கு போவதோடு கூட மனசு கூட பளிச்சென்று இருக்கிற மாதிரி இருக்கும். வேலையில் சுறுசுறுப்பு பிடிக்கும். சுத்தத்தை தான் தூய்மை தூய்மை என்பது. நீங்கள் எல்லா விதத்திலும் தூய்மையாக இருக்க வேண்டும். அழுக்கு என்பது உங்கள் கிட்டவே வரக்கூடாது. அதற்குத்தான் முதலில் உடம்புக்கு குளிப்பதை சொன்னேன். உடம்புக்கு அப்புறம் உடுப்பு, உடை தூய்மை. நீங்கள் போட்டுக்கொள்ளும் உடை அழுக்குமயமாக இருந்தால் எத்தனை குளித்தும் பிரயோஜனமில்லை. துணியில் அழுக்கு இருந்தாலும் சொரிசிரங்கு வரத்தான் செய்யும். சலவைக்கு துணியை போட்டால் நன்றாக வெளுத்து தருவார்கள். அதைவிட நீங்களே உங்கள் உடைகளை நன்றாக துவைத்து கொள்வது சிறந்தது. துணியை துவைத்து பிழிவது உங்கள் தேகத்துக்கே ஒரு ஆரோக்கிய பயிற்சியாக இருக்கும். நாமே நம் துணியை இவ்வளவு நன்றாக சுத்தப்படுத்தி வெள்ளை வெளையேறென்று ஆக்கி இருக்கிறோம் என்றால் உங்களுக்கே அதில் ஒரு பெருமை, திருப்தி, சந்தோஷம் இருக்கும். உங்கள் பெற்றோர்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். சலவை செய்யும் செலவும் இதனால் குறையும். உடம்பை தேய்த்து குளிப்பது, உடுப்பை துவைத்து கட்டுவது, இவை இரண்டாலும் அழுக்கிலிருந்து சொறி சிரங்கிலிருந்து விடுபட வேண்டும். அடுத்து உள்ள தூய்மை. உடல், உடை இவற்றுக்கு மேலாக ஒன்று இருக்கிறது. அதுதான் உள்ளம், மனம் என்பது. மனச்சுத்தம், உள்ள தூய்மைதான் மிக மிக முக்கியம். அது இல்லாமல் உடம்பும் உடுப்பும் எவ்வளவு தூய்மையாக இருந்தாலும் பயனே இல்லை. மனசிலே அழுக்கு படியாமல் அதை அவ்வப்போது தேய்த்து கழுவி குளிப்பாட்டி கொண்டே இருக்க வேண்டும். மனசுக்கு ஏற்படுகிற அழுக்கு என்பது என்ன? தப்பு, தவறு செய்வதுதான் உள்ளத்துக்கு அழுக்கு. நாம் செய்கிற காரியங்களில் தவறு ஏற்படக்கூடாது. அதாவது கெட்ட நோக்கங்களுக்காக காரியம் செய்யவே கூடாது. ஆனாலும் காரியம் என்று வந்துவிட்டால் நல்லதை செய்கிற போது கூட அதிலே சில தப்பு தவறுகள் நேர்ந்து விடலாம். இதனால் பெரிய குற்றம், அதாவது தோஷம் இல்லை. ரொம்ப பெரியவர்கள் கூட எவ்வளவோ நல்ல காரியங்கள் செய்கிற போது அவர்களையும் கொஞ்சம் சறுக்கி விட்டிருக்கிறது. நாமே எல்லாம் செய்து கொள்ள முடியும் என்று கர்வப்படாமல் பகவான் துணையால் தான் எதையும் சாதிக்க முடியும் என்று நாம் உணர்வதற்காகவே இப்படி சில தவறுகள் நேர்ந்து விடுகின்றன. இம்மாதிரி சமயங்களில் நீங்கள் பகவானை வேண்டிக் கொள்வதுதான் சரி. அதுவே அழுக்கை கழுவிவிடும்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் Deivathinkural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய Deivathinkural பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவா சரணம்.